இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் இந்தியாவில் கூட்டாட்சி. இது வந்து வகுப்பு நம்பர் 17. இந்த கூட்டாட்சி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மத்தியில் ஒரு அரசாங்கம் இருக்கும், மாநிலத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கும். இவர்களிடையே அதிகாரம் அப்படிங்கிறது பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதிகாரம்ன்றது வந்து ரெண்டு பேருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உலகளவில் வந்து கூட்டாட்சிகள் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். பட் இந்தியாவை இருக்க வரைக்கும் கூட்டாட்சி அப்படின்றது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது என்ன அப்படின்றத உள்ள நம்ம போக போகிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். அடுத்ததாக கூட்டாட்சி தொடர்பான விதிகள், ஸோ வந்து ஆர்டிகல்ஸ் என்னென்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கூட்டாட்சி தொடர்பான அமைப்புகள் என்னென்ன இருக்குது, இவை எல்லாத்தையும் இந்த பாடத்தில் பார்க்க இருக்கும். முதல்ல கூட்டாட்சி அப்படின்றதுக்கான பொருளை வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ கூட்டாட்சி அப்படின்னா நம்ம என்னென்னு சொல்லிட்டோம், அதிகார பகிர்வு, அதை தான் இங்கே வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ வந்து அரசமைப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து கான்ஸ்டியூஷன் தான். ஸோ அந்த கான்ஸ்டியூஷன் புக்கு தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசாங்கத்திற்கும் அதிகாரங்களை பகிர்ந்து கொடுத்துருக்குது. இது அரசமைப்பு. நெக்ஸ்ட் கூட்டாட்சியின் பரிணாமம்னு சொல்லிட்டு எங்கெங்கே கூட்டாட்சின்றது ஆரம்பிச்சதுன்ற விஷயத்த சொல்லுவாங்க. வட அமெரிக்காவில் 13 காலனி, ஸோ வந்து 13 காலனி சின்ன சின்ன உறுப்புகளாக, ஸோ மாகாணங்களாக இருந்தது எல்லாமே சேர்ந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படின்ற மாதிரி வந்து உருவாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இப்போ இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அப்படிங்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இது பல்வேறு மாகாணங்கள் எல்லாம் தங்களுக்கிடையே ஒப்பந்தம் போட்டு ஒரு நாட்டை உருவாக்கியிருக்காங்க. அதான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும். ஒருவேளை இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாகாணமும் நினச்சா அவங்க நினச்சா பிரிந்து போக முடியும். நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக முதல் கூட்டாட்சி அரசமைப்பு உருவானது அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள் உருவானது. அதுக்கப்புறம் 3 மொழியை பேசக்கூடிய சுவிட்சர்லாந்தில் கூட கூட்டாட்சி முறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய யூனியன் தற்போது வரைக்குமே அவங்களும் ஒரு கூட்டாட்சி நாடு தான். நெக்ஸ்ட் இந்தியாவுடைய கூட்டாட்சி முறையோட வளர்ச்சியை பற்றி சொல்கிறாங்க. ஸோ பிரிட்டிஷார் அவங்க காலத்தில் தான் இது வந்து உருவாக ஆரம்பிக்குது. 1773 கூட்டாட்சி முறையோட தோற்றத்தை உருவாக்குதுன்னு சொல்லி முதன் முதல்ல சொல்கிறாங்க இந்திய ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில். இதற்கப்புறம் இரட்டை ஆட்சியை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து 1919 நடந்தது இந்த இரட்டை ஆட்சி அப்படிங்கிறது. மத்தியில் ஒரு அரசாங்கம், மாகாணத்தில் ஒரு அரசாங்கம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா வந்து மாகாணங்களில் சில சப்ஜெக்ட்ஸை வந்து கொடுக்குறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையே வந்து அதிகார பகிர்வு போன்றதெல்லாம் 19 சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 1919 ஸோ மாகாணங்களில் சுயாட்சி அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் தான் இதற்கு அடுத்ததாக நமக்கு சுதந்திரமெல்லாம் அடைஞ்சு இதே முறையை நம்ம ஃபாலோ பண்ணியிருந்திருப்போம். நடுவில் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய கருத்து, அதற்கு முன்னாடி வந்து மோதிலால் நேரு குழுவின் அறிக்கை, இவை எல்லாமே இந்த கூட்டாட்சி தொடர்பான தத்துவங்களை சொல்லியிருந்திருக்கும். ஆரம்பத்திலே நம்ம வந்து நிறைய விஷயம் பார்த்துருப்போம். மோதிலால் நேரு அறிக்கை போன்ற விஷயத்தெல்லாம் அரசமைப்பு உருவாக்கம் அப்படின்றதுல பார்த்துருந்துருப்போம். நெக்ஸ்ட் விடுதலை அடைந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தோம்னா அரசமைப்பினுடைய 7வது அட்டவணை 3 பட்டியல்களை சொல்லுது. இந்த 3 பட்டியல்களில் ஒவ்வொரு பட்டியல், அதாவது அட்டவணையில் இருக்கக்கூடியதில் நமக்கு 3 பட்டியலில் வந்து பார்த்தோம்னா ஒன்றில் மத்திய அரசு தொடர்பான அதிகாரம், இன்னொன்றில் மாநில அரசு தொடர்பான அதிகாரம், அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது பட்டியலில் பொது பட்டியல்னு சொல்லுவாங்க. பொது பட்டியல் அப்படின்னா என்னென்னா இரண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸை எடுத்து அதில் வச்சிருந்திருப்பாங்க. ஸோ இது என்னென்னு உள்ள போகிறப்போ ஒன்றுன்னா பார்ப்போம். அடுத்தாக இந்தியாவின் அரசமைப்போட கூட்டாட்சி தன்மைகள் என்னென்ன இருக்குது, ஒற்றையாட்சி தன்மைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத இங்கே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கூட்டாட்சி தன்மைகள். முதல்ல எழுதப்பட்ட அரசமைப்பு. அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எழுதப்பட்ட அரசமைப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலம் எல்லாமே இருக்குது. இவங்களுடைய கலாச்சாரம் எல்லாமே வேற மாதிரி மாறுபட்டு இருக்குது. இங்கே ஒரு விஷயத்தை பண்ணால் சரி, இங்கே ஒரு விஷயத்தை பண்ணால் சரியில்லை அப்படின்ற மாதிரி பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இந்தியா அப்படின்ற ஒரு பெரிய நாடாக உருவாக்கி இருக்கப்போ இவங்க எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டம் அப்படின்றது இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது எழுதப்பட்டு இருந்தால் தான் எல்லா விஷயமும் இதை பண்ணால் தப்பு, இதை பண்ணால் சரி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம சுதந்திரம் அடைந்து மிக குறைவான நாட்கள் தான் ஆயிருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில இதை பண்ணாதீங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளா வாய் வழியாக சொல்ல முடியாது. அதற்காக தான் நம்ம எல்லா விஷயத்தையும் எழுதிட்டோம். அதனால தான் எழுதப்பட்ட அரசமைப்புன்றது நம்மள்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட், அரசமைப்பின் உயர்வு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது சட்டத்தின் ஆட்சி. எந்த ஒரு முடிவெடுத்தாலும் சட்ட புத்தகத்தின் அடிப்படையில தான் எடுக்கப்படணும். அதை தான் வந்து இவங்க அரசமைப்பின் உயர்வு அப்படின்ற விஷயத்துல சொல்ல வராங்க. நெக்ஸ்ட், அதிகார பகிர்வு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரமானது பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது மொத்த அதிகாரத்தையும் மத்திய அரசுன்றது வைத்துக்களை அவங்க மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த 7வது அட்டவணையில் இருக்கக்கூடிய 3 பட்டியல்கள் மூலமாக நமக்கு தெரிய வருது. அடுத்ததாக ஈரவை நாடாளுமன்றம். ஸோ நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே இருக்கக்கூடியது 2 அவைகள் இருக்கும். இந்த 2 அவைகளும் உருவாக்கப்பட்டதற்கு காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் லோக்சபா அப்படின்றது மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்காக ஒரு அவையும், அரசுகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசினுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்காக ஒரு அவையும்னு சொல்லி 2 அவைகளை கொண்டதான் நம்மளுடைய பாராளுமன்றம். ஸோ இந்த ஈரவை நாடாளுமன்றம் அப்படின்றது கூட்டாட்சியின் ஒரு தன்மையா இருக்குது. அடுத்ததாக நெகிழா அரசியலமைப்பு. ஸோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெகிழும் மற்றும் நெகிழாத வகையில் அமைச்சிருக்கோம். சில விஷயங்கள்ல நம்ம நெகிழாத தன்மையை, அதாவது ரொம்ப ரிஜிட், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சில பிரிவுகளை திருத்த முடியும். ஏன்னா வந்து கூட்டாட்சி தன்மை தொடர்பான ஒரு ஆர்டிக்கல்ல ரொம்ப ஈஸியாக மத்திய அரசு கை வச்சுட்டாங்க அப்படின்னா அப்புறம் மாநிலங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இருக்காது. அந்த காரணத்தினால சில சட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுகளும் சேர்ந்து தான் அதற்கு ஓட்டு போட்டு அதை சட்டமாக மாற்ற முடியும்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மாநிலங்களவைக்கு சில இடங்களில் அதிகாரம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம். இந்த விதி எண் 368 இதில் தான் நம்ம அரசமைப்பை திருத்துவதற்கான சிறப்பு திருத்தச் சட்ட முறைகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப ஒரு ஈஸியாக எல்லா விஷயத்தையும் மாற்றிடக்கூடாது. அப்படின்னா மாற்றிட்டாங்கன்னா அப்புறம் மாநிலங்கள் அப்படின்றது எதற்கு அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால தான் இந்த ரொம்ப கஷ்டமான சில சட்டத்தையும் வச்சுருக்கோம். அடுத்து வந்து உச்சநீதிமன்றம். ஸோ இந்தியா முழுமைக்கும் பார்த்தோன்னா ஒரே ஒரு உச்சநீதிமன்றம் தான் இருக்குது. அவங்க தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்காங்க. இவங்க இந்த உச்சநீதிமன்றம் மட்டும்தான் கூட்டாட்சி தொடர்பான வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு உரிமை பெற்றவங்க. வேற எந்த ஒரு ஹைகோர்ட்டும் இது தொடர்பாக தொடக்கூடாது, இதுக்கான கேசஸ் எடுக்கக்கூடாது. கூட்டாட்சி அப்படின்றப்ப மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையான ஏதோ ஒரு கேஸ் அப்படின்னா அந்த நிலையில உச்சநீதிமன்றம் மட்டும்தான் எடுக்கும். சம்பந்தப்பட்ட மாநிலமோ அல்லது பக்கத்தில் கூடிய எந்த மாநில உயர்நீதிமன்றமோ அந்த கேஸை எடுக்க முடியாது. நெக்ஸ்ட், அடுத்ததாக இந்த இந்திய நிலப்பரப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்றது இந்த ஆர்டிகல் 1ல் நம்ம அங்கே சொன்ன விஷயத்தை இங்கே சொல்லியிருந்திருப்பாங்க. இந்தியாவோட நிலப்பரப்பு அப்படிங்கிறதுக்கும் இந்தியாவுடைய ஒன்றியம் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்திய ஒன்றியம் அப்படின்றது என்னன்னா 28 ஸ்டேட்டும் மட்டும் யூனியன் பிரதேசம். ஓகேங்களா? 28 ஸ்டேட்டையும் மத்திய அரசாங்கத்தையும் குறிக்குதுன்றது இந்திய ஒன்றியம் அப்படின்றது. இந்திய நிலப்பரப்பு அப்படின்றது நம்மளுடைய சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு சில பகுதிகள் கிடைச்சது. இப்பையும் நம்ம ஏதாவது ஒரு பகுதியை நம்ம வேற ஒரு நாட்டிலிருந்து நம்ம வந்து ஆக்கிரமிக்கிறோம், இல்லை ஆக்கிரமிக்கிறோம் மீன்ஸ் நம்மளுடைய இடம்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் அது எல்லாமே இந்திய நிலப்பரப்பு அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல வரும். இந்திய ஒன்றியம்ன்றது நம்மளுடைய ஆட்சி பரப்பில் இருக்குது, நிலப்பரப்பு அப்படிங்கிறது நம்மளோட சேர்த்துக்கிறதுல இருக்குது. நெக்ஸ்ட், அடுத்ததாக இந்திய அரசமைப்பின் ஒற்றையாட்சி தன்மைகள். ஸோ ஒற்றையாட்சி தொடர்பான தன்மைகளை சொல்ல வராங்க. அதாவது நமக்கு வந்து மற்ற சில நாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாகாணத்துக்கு பொறுத்த வரைக்கும் தனித்தனி சட்டம் இருக்கும். எக்ஸாம்பிள் நமக்கு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மத்தியத்துக்கும் மாகாணத்துக்கும் சேர்த்து ஒரு அரசமைப்பு இருந்தாலும் அந்தந்த மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் தனித்தனி அரசமைப்பு அப்படின்றது இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம கிட்ட கிடையாது. நம்ம ஒரே ஒரு புத்தகத்தை தான் வச்சிருக்கோம். ஸோ இந்தியா ஃபுல்லாக ஒரே ஒரு புத்தகம் தான். அந்த புத்தகம் சொல்றதான் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். அடுத்ததாக ஒற்றை குடியுரிமை. அமெரிக்காவில் இருக்க மாதிரி மாகாணங்களுக்கு தனி குடியுரிமை கொடுக்கப்படலை. நம்ம இந்தியா ஃபுல்லாக ஒரே ஒரு குடியுரிமை தான், இந்தியன் அப்படிங்கிறது மட்டும்தான். தமிழ்நாட்டியன், கர்நாடகியன் அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்கல, எல்லாருக்கும் ஒரே ஒரு குடியுரிமை தான். அடுத்து நெகிழும் அரசியலமைப்பு. சாதாரணமான சட்டங்களை இங்கே நம்ம அதிகப்படியான சட்டங்களை, இப்போ நமக்கு வந்து சட்டம் ஒரு 395 நம்பர் அடிப்படையில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் சட்டங்களை சாதாரண முறையிலேயே திருத்துற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. சில கூட்டாட்சி தன்மை தொடர்பானவற்றை மட்டும்தான் கஷ்டப்பட்டு திருத்துற மாதிரியும் மேக்ஸிமம் இதை சாதாரண திருத்தத்திலேயே பண்ணலாம் அப்படின்றப்போ இது கண்டிப்பாக ஒரு கூட்டாட்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், மாநிலங்களுக்கு வாழ்வுரிமை கிடையாது. ஏன் அப்படின்னா ஸோ வந்து ஏன் எப்படி இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மாநிலங்களுக்கு வாழ்வுரிமைன்றது இங்கே என்ன அர்த்தம்? அதாவது அவங்களுடைய மாநிலத்தினுடைய பெயரை மாற்றுவதற்கோ இல்லது அவங்களுடைய நிலப்பரப்பை பிரிக்கிறதுக்கோ எந்த ஒரு அதிகாரமும் அவங்ககிட்ட கொடுக்கப்படுறது கிடையாது. ஸோ இது ரெண்டுக்குமே அதிகாரம், இது இந்த மாதிரி வந்து மாநிலம் தொடர்பான விஷயங்களுக்கும் முழு அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பகுதி 1லயே நம்ம பார்த்துருப்போம். 3 மற்றும் 4 உறுப்புகள் இதை பற்றி சொல்லும். ஸோ வந்து ஒரு மாநிலத்தை வந்து பிரிக்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் அவருடைய அனுமதி வாங்கிட்டு நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதாவை வைக்கணும். அது பில் பாஸ் ஆகி குடியரசுத் தலைவருடைய டேபிளுக்கு போகும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை சம்மந்தப்பட்ட மாநிலத்துக்கு அனுப்பி வைப்பாங்க. எதற்காக அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்களை மட்டும்தான் கேட்பாங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அவங்க ஒரு கருத்துக்கள் சொல்கிறாங்களும் சரி சொல்லனாலும் சரி, ஸோ சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி, அந்த கருத்து குடியரசுத் தலைவருடைய முடிவை பாதிக்கவே பாதிக்காது. அவர் பிரிக்கணும்னு நினச்சா பிரிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இதனால் மாநிலங்களுக்கு வாழ்வுரிமை அப்படின்றது கிடையாது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒரு மாநிலத்தை பிரிக்கவே முடியாது. அதனால தான் அந்த அமெரிக்காவை உடைக்க முடியாத மாநிலங்களால் உருவாக்கப்பட்ட உடைக்க முடியாத நாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உடைக்க முடிந்த மாநிலங்களால் உருவாக்கப்பட்ட உடைக்க முடியாத நாடு. ஸோ நம்மளுடைய மாநிலத்தை உடைக்க முடியும், அங்கே உடைக்க முடியாது. ஒரு நம்மளுடைய உடைக்க முடிந்த மாநிலங்களால் ஆன உடைக்க முடியாத நாடு அப்படின்னா அது இந்தியா.
இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து கூட்டாட்சிக்கு எதிரான மாநிலங்களவை, அதாவது மாநிலங்களவையில் அரசுகளுடைய கருத்துக்களை கொண்டு வந்து வைக்கிறதுக்காக உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னோம். அந்த மாநிலங்களே மாநில சட்டங்களை இயற்றுவதற்கு அதிகாரம் பெற்றிருக்குது. ஸோ அதாவது சம்பந்தப்பட்ட மாநிலத்தில் போய் கேள்வி கேட்காம மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூலமாகவே சில சட்டங்களை போடுறதுக்கு வழியை கொடுக்குது. இது வேலியே பயிரை மேயிறதுக்கு போல இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதான் இந்த வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் 249 அடிப்படையில் ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களவையாலே ஈஸியாக மாற்றிட முடியும். அப்புறம் சம்மந்தப்பட்ட மாநிலத்துக்கு எதற்காக போகணும்? ஸோ இப்போ மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய கட்சி மாநிலங்களவையில் ஈஸியாக மாற்றிட முடியுது. அதை தான் இங்கே வந்து கூட்டாட்சிக்கு எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அரசமைப்பின் 312வது உறுப்பு. ஸோ இது என்ன சொல்லுதுன்னா அனைத்து இந்திய பணி. ஸோ டோட்டல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய பணி, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸாக இருக்கட்டும், இந்தியன் போலீஸ் சர்வீஸாக இருக்கட்டும், ஸோ வந்து இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் போன்றவை எல்லாமே அனைத்து இந்திய பணிகளாக இருக்கப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய முக்கியமான கண்ட்ரோல் இருக்காங்க. இவங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய முக்கியமான இடத்துல வந்து மத்திய அரசுக்கு இருக்காங்க. அதனால இவங்க மத்திய அரசுக்கு நியாயமாக நடந்துக்கிறாங்கன்ற மாதிரி மாநில அரசோட குற்றச்சாட்டு இருக்குது. இதை பின்னாடி நமக்கு வந்து அண்ணா அவர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம இதை பார்ப்போம். நெக்ஸ்ட் அடுத்து சமமற்ற அதிகார பகிர்வு. ஸோ சமமற்ற அதிகார பகிர்வு நமக்கு வந்து நீங்கள் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்ககிட்டையும் இவங்ககிட்டையும் ஈக்குவலான அதிகாரம் தானே கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் மத்திய அரசுக்கு 100 அந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துட்டு இவங்ககிட்ட ஒரு 59 அந்த ரேஞ்சில் தான் நீங்கள் கொடுத்துருக்கப்போ, ஸோ வந்து நமக்கு வந்து பார்க்குறப்போ இவங்க பெருசாகவும் இங்கே கம்மியாகவும் இருக்காங்க. சமமற்ற அதிகார பகிர்வு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு அதிகாரம் உருவாக்குறாங்க அப்படின்னாலும் ரெசிடுவல் பவர்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ வந்து இதர அதிகாரங்கள் எல்லாமே மத்திய அரசு கிட்ட தான் இருக்குது, மாநில அரசு கிட்ட கிடையாது. ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதர அதிகாரங்கள் அமெரிக்காவுடைய மாகாணங்கள் கிட்ட தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அவசர காலம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான அவசர காலம் இருக்குது. 352, 356, 360. ஸோ வந்து தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை மற்றும் நிதி அவசர நிலை. இந்த மூன்றுக்கும் அதிகாரம் மத்திய அரசு கிட்ட தான் முழுசாக இருக்குது. மாநில அரசுக்கு அதிக அவசர நிலைன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரத்தையும் பிடுங்கிடுவாங்க. ஒருங்கிணைந்த நீதித்துறை. ஸோ அந்த யூஎஸ்லாம் பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே கூட்டாட்சி தொடர்பான நீதிமன்றங்கள் இருந்தாலும் மாகாணத்துக்குமே தனியான நீதிமன்றம் இருக்கும். பட் இந்தியா பொறுத்த அப்படி கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் தான் தலைமை, அவங்களுக்கு கீழே தான் எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்தியாவில் கூட்டாட்சி நீதிமன்றம் கிடையாது. இந்தியாவில் நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் அவை ஒருங்கிணைந்தது, கூட்டாட்சி கிடையாது. நெக்ஸ்ட் தேர்தல் ஆணையம். ஸோ நமக்கு பொறுத்த வரைக்கும் தேசிய தேர்தல் ஆணையம் தான் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நடத்துது. சட்டமன்ற தேர்தலை நடத்துறதுக்காக தனியான அமைப்பு கிடையாது. மாநில தேர்தல் ஆணையம்ன்றது என்ன வேலை பண்ணுது அப்படின்னா, அவங்களுடைய டியூட்டி என்ன அப்படின்னா, அதாவது பஞ்சாயத்து ராஜ் தேர்தல், ஸோ வந்து உள்ளாட்சி அமைப்புகள தேர்தலை மட்டும்தான் அவங்க நடத்துகிறாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது ஒருங்கிணைந்த தணிக்கை. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் CAG, controller and auditor general of India, இந்தியாவின் கணக்கு தணிக்கையாளர் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆர்டிகல் 148 இவர் சொல்லுது. ஸோ இவர் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய மற்றும் மாநிலம் தொடர்பான அனைத்து கணக்குகளையும் பார்க்கக்கூடிய ஒரே ஆள் இவர் தான். ஸோ தனியாக மாநிலத்திற்காக கணக்கு பார்க்குறவங்களாம் தனியாக வைக்கப்படலை. அடுத்ததாக அடுத்ததாக முடிவுரையின் அடிப்படையில் நமக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த ரெண்டு விஷயத்தையும் பற்றி பேசியிருந்திருப்பாங்க. இந்தியா ஒரு அரை கூட்டாட்சி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்தியான்றது ஒரு அரை கூட்டாட்சி. ஸோ நமக்கு வந்து ஒரு முழுமையான கூட்டாட்சி நாடுன்னு சொல்ல முடியாது, அரை கூட்டாட்சி. ஸோ இதை சொன்னவர் வந்து பேராசிரியர் வேர் அப்படின்றவர் சொல்லியிருந்திருப்பார். ஸோ இந்திய கூட்டாட்சி முறையை அரை கூட்டாட்சி அப்படின்ற மாதிரி சொன்னது யாருன்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கப்புறம் அலெக்சாண்ட்ரா விக்ஸ் அப்படின்றவர், ஸோ வந்து ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்ட்ரா விக்ஸ் அப்படிங்கிறவர் இந்தியாவுடைய கூட்டாட்சியை தனித்துவமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது ரெண்டும் முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மத்திய மாநில அதிகார பகிர்வு. இப்போ அடுத்ததா அதிகார பகிர்வு. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து மத்திய மாநில அதிகார பகிர்வை மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. சட்டமன்ற அதிகார பகிர்வு, ஆட்சித்துறை அதிகார பகிர்வு, அதாவது இது வந்து நிர்வாக அதிகார பகிர்வுன்னு சொல்லுவாங்க. மூன்றாவதா நிதி அதிகார பகிர்வு. இந்த மூன்று விஷயத்தை பார்க்க போகிறோம். அதற்கான ஆர்டிகல்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ 245 255 வரைக்கும் சட்டமன்ற அதிகார பகிர்வு, ஆட்சித்துறை அதிகார பகிர்வு அப்படின்றது 256லேருந்து 263. அடுத்த நிதி அதிகார பகிர்வு 264லேருந்து 293 வரைக்கும் பேசும். ஸோ முதல்ல வந்து நமக்கு வந்து சட்டமன்ற அதிகார பகிர்வு. ஸோ சட்டமன்ற அதிகார பகிர்வில் நமக்கு இரண்டு டைட்டில் பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா முதல்ல அதிகார பகிர்வின் எல்லை, இரண்டாவது அதிகாரங்களின் பகிர்வு. அதிகார பகிர்வின் எல்லை அப்படின்னா என்னன்னா மத்திய அரசாங்கத்திற்கான அதிகாரம் எங்க, எந்த அளவிற்கான எல்லை இருக்கு, மாநில அரசாங்கத்திற்கான எல்லை என்னன்னு சொல்றாங்க. மத்திய அரசாங்கத்தின் எல்லை அப்படின்றது இந்தியாவுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலம், யூனியன் பிரதேசம், ஏதாவது ஒரு பகுதியை ஆக்கிரமிக்கிறோம் மற்றும் நம்மளுடைய கடல் எல்லை எல்லாத்துலேயும் அதிகார பகிர்வுன்றது. ஸோ அதிகாரம்ன்றது மத்திய அரசுக்கு இருக்குது. ஆனால் மாநிலம் அப்படின்றது மாநிலத்திற்கு அவங்களுடைய எல்லைன்னு குறிப்பிடப்பட்டதுக்கு மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகளவில் மத்திய அரசினுடைய அதிகாரம் தான் செயல்படும். மத்திய அரசு என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் வந்து நடக்கும். தனியாக எந்த ஒரு கம்பெனிஸோ, ஸோ எந்த ஒரு பெரிய ஒரு முதலீடுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்திய அரசின் பெயரால் தான் மேற்கொள்ளப்படும். ஸோ இந்த மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில எல்லைக்குள்ளார தான் அவங்க வந்து அதிகாரம் செலுத்த முடியும். மத்திய அரசின் அதிகாரத்தை இந்தியா மட்டும் இல்லாமல் வெளியையும் பயன்படுத்த முடியும். ஸோ வந்து வெளியையும் இந்திய குடிமகன் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் யூஸ் பண்ண முடியும். அடுத்ததாக அதிகாரங்கள் பகிர்வு. ஸோ இரண்டாவதாக பார்க்குறது நமக்கு அதிகார பகிர்வுக்கு பட்டியல் கொடுத்துருக்காங்க. மூன்று பட்டியல், ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல் மற்றும் பொதுப்பட்டியல். இந்த ஒன்றிய பட்டியலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான துறைகள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா டோட்டலாக ஒரு 100 துறைகள் இருக்குது. டோட்டலாக ஒரு 100 துறைகள் இருக்குது, இங்கே கொடுத்துருப்பாங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்ததாக மாநில பட்டியல். ஸோ மாநில பட்டியலை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு 59 பட்டியல் இருக்குது. இந்த உள்ளாட்சி, சட்டம் ஒழுங்கு, பொது சுகாதாரம், சுயாட்சி அமைப்பு, ஸோ விவசாயம், வனம் போன்றவைலாம் இதில் இடம்பெற்றிருக்குது. அடுத்ததாக வந்து பொதுப்பட்டியலை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 52 அதிகாரங்கள் இருக்குது. கல்வி, திருமணம், குடியுரிமை சட்டம் ஆகிய பல்வேறு விஷயங்கள் வந்து இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட், சரி, குடியுரிமை சட்டம் போன்றவை, குடியுரிமை கிடையாது, குடிமை போன்றவை. இந்த குடியுரிமையெல்லாம் மொத்தமாக வந்து அவங்களுக்கு வந்து மத்திய அரசுக்கு தான் இருக்குது. அடுத்தாக இது மட்டும் இல்லாமல் வந்து இதர அதிகாரங்கள் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் மத்திய அரசுக்கு கீழே தான் வரும். இதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இது இந்த பிரிவு எல்லாமே எதன் அடிப்படையில் வந்ததுன்னா 1935 இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் தான் வருது. நெக்ஸ்ட் விதிவிலக்குகளை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் இந்த பட்டியல் கணக்கெல்லாம் விட்டுவிட்டு மத்திய அரசே நேரடியாக சட்டம் போடுறாங்க. எந்தெந்த சூழலைன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல தேசிய அவசர காலம். ஸோ தேசிய அவசர காலம் இதை சொல்கிறது ஆர்டிகல் 249. ஸோ குடியரசுத் தலைவர் தேசிய அவசர காலம்னு சொல்லியிருக்க நேரத்தில் நாடாளுமன்றம் மாநில அதிகாரத்தின் மீது சட்டத்தை இயற்ற முடியும். மாநில பட்டியலில் இயற்றுவதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தாக மாநிலங்களுக்கு இடையே ஒப்பந்தம். ஸோ 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்கள் வந்து எங்களுக்காக ஒரு ஒப்பந்தம் போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறப்போ அந்த சூழ்நிலையில் மத்திய அரசு அவங்களுக்காக ஒப்பந்தம் போட்டு தரலாம், ஒரு சட்டம் நிறைவேற்றி தரலாம். சர்வதேச ஒப்பந்தம் போடுறப்போ நாடாளுமன்றம் மாநில பட்டியலில் சட்டம் இயற்ற முடியும். அடுத்தாக உறுப்பு 356, அதாவது வந்து பார்த்தோன்னா வந்து இந்த மாநில அவசர நிலை அப்போ ஒரு மாநிலத்தில் அவங்களுக்கான சட்டத்தை நாடாளுமன்றத்தால் போட முடியும். ஸோ இதை சொல்கிறது ஆர்டிகல் 250. இதெல்லாம் இங்கே சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் ஆட்சித்துறை அதிகார பகிர்வு. இரண்டாவதாக பார்க்குறது ஆட்சித்துறை அதிகார பகிர்வு. ஸோ ஆட்சித்துறை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இந்த பட்டியலில் யார் யார் அதிகாரம் போடலான்ற சட்டம் போடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. முதலாவதாக மத்திய பட்டியலில் சட்டம் போடுறதுக்கு முழு அதிகாரமும் மத்திய அரசுக்கு மட்டுமே இருக்குது. மாநில பட்டியலில் சட்டம் போடுறதுக்கு நம்ம யார் யார் போடலாம்னு சொல்லியாச்சு. அதாவது மத்திய அரசு தான், சாரி மாநில அரசு தான் போட முடியும். சில சூழ்நிலைகளில் மத்திய அரசும் போடலாம்னு சொல்லியாச்சு. அடுத்து மூன்றாவதாக பொதுப்பட்டியல். இந்த பட்டியலில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முறை இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த பட்டியலை பொறுத்த வரைக்கும் பொது அப்படின்றதுனால ரெண்டு பேருக்கும் பொதுவானது. ஸோ வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா திருமணம் தொடர்பான விஷயமா இருக்கலாம். ஸோ வந்து இப்போ வந்து இந்த வனங்கள், கல்வி போன்றவையெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சட்டம் போடுறப்ப எக்ஸாம்பிள் கல்வி எடுத்துப்போம், நீட் இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துப்போம். ஸோ வந்து பார்த்தோன்னா மத்திய அரசு சட்டம் போடுது, அடுத்தா வந்து மாநில அரசும் ஒரு சட்டம் போடலாம். அப்படி போடுறப்போ இரண்டு சட்டங்களில் எது செல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மத்திய அரசு போடக்கூடிய சட்டம் தான் செல்லும் கடைசியில். ஏன்னா அவங்க போடுறதா அவங்களுக்கு தான் அதிகாரம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக அடுத்ததாக நிதி அதிகார பகிர்வு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த நிதி வந்து எப்படிலாம் வந்து கவர்மெண்ட் வசூலித்து எப்படி பிரிச்சுக்கிறாங்க அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் எல்லாமே இதுக்குள்ள வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த வரி வருமான பகிர்வு மற்றும் இதர வருமான பகிர்வுன்னு சொல்லிட்டு இரண்டு வகையான வருமானங்கள் கவர்மெண்ட் கிடைக்குது. அதில் இங்கே சிம்பிளாக அந்த மூன்று ஆர்டிகல் சொல்லியாச்சு. இது மூன்று முக்கியம், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. 268 என்ன அப்படின்னா வந்து யூனியன் வந்து அதுதான் அவங்க தான் வந்து விதிக்கிறாங்க. ஆனால் வந்து கலெக்ட் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கிறது ஸ்டேட்டு. 269 அப்படின்றது மத்திய அரசே விதித்து வசூலித்து மாநிலங்களுக்கு கொடுக்கறது 269. 270ன்றது மத்திய அரசு. ஸோ வந்து அவங்க வந்து விதிக்கப்பட்டு மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கும் இடையே பிரித்து கொடுக்கப்படுறது, மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கும் இடையே பிரித்து கொடுக்கப்படுறது 270. ஸோ இந்த மூன்று இதையும் இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த ரெண்டு வந்து பாருங்க, மொத்தமாக மத்திய அரசுக்கே போட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவதாக மாநிலத்துக்கே மொத்தமாக போட்டிருக்குது சில வரிகள். அதுக்கப்புறம் வந்து இந்த 268, 269, 270 இந்த மூன்று ஆர்டிகளும் பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறது வாய்ப்பு இருக்குது, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதர வருமான பகிர்வு. இது இல்லாமல் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் அவங்கவுங்களுக்கு தேவையானதை வருமானத்தை ஈட்டிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ரயில்வே, தொழில் இந்த மாதிரி போன்றவையாக இருக்கட்டும். மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மின்சாரம், நீர்ப்பாசனம் போன்றவை எல்லாத்துலேயும் ஈட்டிக்கிறாங்க. அடுத்து நிதிக்குழு அப்படின்றது என்ன அப்படின்னா ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் ஒரு முறை குடியரசுத் தலைவர் நிதிக்குழு அமைக்கிறாரு. ஸோ அரசமைப்பின் விதி 280 அடிப்படையில். ஸோ இதில் வந்து ஒரு தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பரிந்துரை வழங்குறது, எப்படி எப்படி ஸோ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வருமானத்தை எப்படி வந்து பகிர்ந்தளிக்கணும், அது மட்டும் இல்லாமல் மானியங்கள் எப்படி கொடுக்கணும், பஞ்சாயத்துக்கான அமைப்புகளுக்கான நிதி கொடுக்கறது எப்படி, நகராட்சி அமைப்புகளுக்கு நிதி கொடுக்கறது எப்படி அப்படின்ற மாதிரி நிதி தொடர்பான முழு பரிந்துரைகள் கொடுக்கறதுக்காக தான் இந்த நிதிக்குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தாச்சு. 280 உறுப்பு சொல்லுது, ஒரு தலைவர் 4 உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு சொல்லுது. ஸோ அதனுடைய தலைவர் எதில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும்னா பொது நடவடிக்கைகளில் அனுபவம் பெற்றா இருக்கணும். அதில் 3 உறுப்பினர்கள் நிதி நிர்வாகம், பொருளாதாரம், பொது கணக்கு மற்றும் அரசு நிதி ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்றிருக்கணும். நான்காவதாக இருக்கக்கூடிய ஒருத்தர் நீதித்துறை தொடர்பான ஒருத்தராக இருந்தாகணும். ஸோ நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நீதித்துறை தொடர்பானவராக இருந்தாகணும் அப்படின்றது ரூல்ஸு. ஸோ அவ்வளோதான் இந்த நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் பார்த்து வச்சுங்க. இதில் டோட்டலாக வந்து 14 நிதிக்குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ, 1 minute 1 minute. So வந்து பார்த்தோன்னா 14 நிதிக்குழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் 15வது நிதிக்குழு தாண்டிடுச்சு. இப்போது 16வது நிதிக்குழுவும் லாஸ்ட்டு 2023 அமைச்சிட்டாங்க. ஸோ 2023 அமைச்சிட்டாங்க. அதனுடைய தலைவராக இருக்கவர் வந்து அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா அப்படின்றவர் தான் அதனுடைய தலைவர். 15வது நிதிக்குழுவின் தலைவர் NK Singh அவர்கள். ஸோ வந்து இப்போ வந்து 16வது நிதிக்குழு அப்படின்றது இப்போ போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கூட்டுறவு கூட்டாட்சி, இதற்காக கிரான்வில் ஆஸ்டின் அவர் வந்து என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ வந்து நம்மளுடைய இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என்று அழைத்தவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரான்வில் ஆஸ்டின் அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இங்கே அரையளவு கூட்டாட்சின்ற விஷயத்த சொல்லியாச்சு. நம்ம வந்து பார்த்தோன்னா அரையளவு கூட்டாட்சின்னு என்னது? ஸோ வந்து அதிகாரம் மேக்ஸிமம் வந்து மத்திய அரசுகிட்ட இருக்குது. அது மற்றும் பார்த்தீங்கன்னா சில அதிகாரம் தான் வந்து மாநில அரசு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ வந்து ஈக்குவலாக வந்து இங்கே வந்து பகிர்ந்து அளிக்கப்படவில்லை. அதனால தான் அரையளவு கூட்டாட்சின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சிக்கு வந்து 3 விதமாக வந்து நம்ம வந்து பிரித்து சொல்கிறாங்க. கூட்டுறவு கூட்டாட்சியை எப்படி எப்படின்னா அரசமைப்பு நிறுவனங்கள் தொடர்பாக, சட்ட அமைப்புகள் தொடர்பாக, அரசு அமைப்புகள் தொடர்பாக. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அரசமைப்பு தொடர்பானவை, அரசமைப்பு நிறுவனம் தொடர்பாக என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல்ல மாநிலங்களுக்கு இடையேயான குழு. மாநிலங்களுக்கு இடையேயான குழு, இதற்கான ஆர்டிகல் முக்கியம் 2, 6, 3. ஸோ 2 3 பேருக்குன்னா 6 வரும்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுட்டேன். மாநிலங்களுக்கு இடையே வந்து 2-3 மாநிலங்களுக்கு இடையே 6 போகுதுல, அந்த மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து இல்லை நம்ம இன்னொரு ஒரு ஆர்டிகல் இருக்குது, அதை வச்சு கூட இது ஞாபகத்தில் வச்சுக்கலாம். 262னா நதி ஆணையத்தை பற்றி பேசும். 2 நதிக்கிடையே, சாரி 2 மாநிலத்துக்கிடையே 6 போகுதுன்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுட்டேன். அதற்கு அடுத்த ஆர்டிக்கல் மாநிலங்களுக்கு இடையேயான ஆர்டிக்கல் அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இந்த மாநிலங்களுக்கு இடையேயான குழு என்ன? ஸோ மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனையை ஆராய்ந்து ஆலோசனை கொடுக்கணும். மத்திய மாநிலங்களுக்கு இடையே வந்து பொதுவான விஷயங்களை விவாதிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மாநிலங்களுக்கு இடையே ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதுக்கான பரிந்துரை கொடுக்கணும். ஸோ இவையெல்லாம் அதிகாரம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த மாநிலங்கள் குழு அமைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து நிறையா இவங்களுக்கான மீட்டிங் நிறைய காலத்தில் நடக்கப்படவே இல்லை. இந்த மாநில குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கும், சில நேரங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அமைக்கவே படாமல் மேக்ஸிமம் காலம் இவங்க கூடவே இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். நெக்ஸ்ட் வந்து சட்ட அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மண்டல குழுக்கள், இது வந்து செயல்பாட்டில் தான் இருக்குது. இந்த மண்டல குழுக்கள் அப்படிங்கிறது செயல்பாட்டில் இப்போ இருந்துட்டு தான் இருக்குது. 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த மண்டல குழுக்கள் அமைக்கப்படுது. 1971ஆம் ஆண்டு வடகிழக்கு மாநிலங்களுக்கான சிறப்பு மண்டல குழு உருவாக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அதற்கு முன்னாடி 5 தான் இருந்திருக்கும். ஸோ 71 தான் 6வதாக ஒன்று உருவாக்கப்படுது. தற்போதைய சூழ்நிலையில் 6 மண்டல குழுக்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதனுடைய மண்டல குழுக்களின் புது தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர். மத்திய உள்துறை அமைச்சர். நெக்ஸ்ட் இந்த குழுவிலையும் என்ன தகவல் அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இங்கே மாநிலங்களுக்கு இடையான குழுவில் ஒரு நிலைக்குழு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து சில எக்ஸ்ட்ரா குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மண்டல குழுக்களுடைய தலைவர் ரொம்ப முக்கியம். ஸோ மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய துணை உறுப்பினர் வந்து அப்பப்போ வந்து மாறுபடுவாங்க. அடுத்ததாக நதி ஆணையம். ஸோ நதி ஆணையம் 1956 அதே சட்டம். ஸோ நதி ஆணையம் சட்டத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படுது. ஏன் அப்படின்னா 1956 தான் 7வது அரசமைப்பு சட்ட திருத்தம் நடந்திருக்கும், மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் போடப்பட்டது. நதிநீர் தீர்ப்பாயம் 1956 நதிநீர் சிக்கல் திட்டம் 1952 அடிப்படையில் உறுப்பு 262 படி அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து அரசமைப்பு ரீதியானவை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நிதி ஆயோக் இதற்கு முன்னாடியாக திட்டக்குழு இருந்தது. இதற்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2015 வந்து நிதி ஆயோக்ன்ற அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மாநிலங்களுக்கு இருந்த விஷயங்களை விட இப்போ நிதி ஆயோக்ன்ற அமைப்பு கொடுக்கப்படுற விஷயம் வந்து மிக அதிகமான ஒரு செயல்பாட்டில் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ வந்து இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா இந்தியாவின் மாற்றத்திற்கான தேசிய குழு. ஸோ இது திங்க் டேங்க் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. திங்க் டேங்க் அப்படின்னா வந்து அறிவு பெட்டகம் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இதனுடைய உறுப்பினர்கள் யாராக இருப்பாங்க, மாநில முதல்வர்கள். நெக்ஸ்ட் வந்து ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதி, இந்த சட்டமன்றம் இல்லை இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசத்துடைய முதல்வர்கள். அடுத்தாக பார்த்தோன்னா இந்த பல்வேறு மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து சேர்ந்து தான் அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ நித்தி ஆயோக் கூட்டம் அப்பப்போ நடக்கும். அவங்க தான் வந்து எப்படிலாம் வந்து நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆலோசனைகளை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த நிதி ஆயோக் தொடர்பாக நம்ம வந்து தனியாகவே வந்து பார்க்கணும். ஸோ அதெல்லாம் நம்ம அங்கே பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த அமைப்புன்றது கூட்டுறவு கூட்டாட்சி ஒரு அமைப்பாக இருக்குன்ற மாதிரி நமக்கு வந்து தெரிய வருது. அடுத்து மாநிலங்களுக்கிடையே நதிநீர் பிரச்சனை தொடர்பாக சில நதிகளை கொடுத்துருப்பாங்க. நதிகள் மற்றும் அதுக்கான மாநிலம் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி. ஸோ இது காவிரி. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஆந்திரா, ஒடிசாக்கும் ஆந்திராவுக்கும் ஸோ வந்து பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சட்லஜ் ஆறு பிரச்சனையில் பஞ்சாப், ஹரியானா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இடையே மகதாயி ஆறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த நதிநீர் சிக்கல், இந்த நதிநீர் ஆணையத்தை பற்றி சொல்லியாச்சு. 262 அடிப்படையில் தான் நதிநீர் ஆணையம் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியாச்சு. இந்த சட்டம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த பாயிண்ட் தான் இதுவும். தீர்ப்பாயங்கள்ன்றதெல்லாம் இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த காவிரி தீர்ப்பாயம் அப்படின்றது அமைக்கப்பட்ட தகவலை இந்த பாக்ஸில் சொல்லியிருப்பாங்க. கடைசியாக நமக்கு வந்து இந்த காவிரி நதிநீர் நடுவர் மன்றம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்ற வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இந்திய கூட்டாட்சியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்ல வருவாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ வந்து ஆளுநர் பதவி வேணுமா வேணாமா அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கும்.
ஒரு நிமிஷம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஆளுநர் நியமனம் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. ஸோ ஆளுநர் நியமனத்தில் வந்து பார்த்தோன்னா ஆளுநர் பதவி அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா கட்சி தொடர்பானதாக மாறிடுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ராஜமன்னார் குழு மாநில ஆளுநர்கள் கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருப்பதாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அண்ணாதுரை அவர்கள் காலத்திலையும் ஆளுநரோட அதிகாரத்தை குறைக்கணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுநர் இருக்கக்கூடியதுங்களில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அதனால் ஆளுநர் பதவியே வேணான்னு சொல்லி கூட இவங்க வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து கல்வி. ஸோ வந்து கல்வி வந்து என்னென்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கல்வின்றது மாநில பட்டியல் இருந்தது. 1976 தான் 42வது சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றி மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இரண்டு பேரும் சட்டம் போடுற மாதிரி வச்சிருக்காங்க. அதனால் ஏகப்பட்ட முரண்பாடுகள் ஏற்படுது. இதற்கப்புறமா வந்து ஆர்டிகல் 356. ஸோ 356 அதாவது நமக்கு வந்து அரசமைப்பை வந்து தவறாக அந்த மாநில நெருக்கடி நிலை இதை மேக்சிமம் தவறான சூழ்நிலையில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அரசியல் காரணங்களால் இந்த 356 வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்த மாதிரி ஒரு சொல்ல பயன்படுத்தக்கூடாதுன்ற விஷயத்தை வந்து இங்கே வந்து சொல்லுவாங்க. ஸோ அதற்காக வந்து ஒரு கேஸ் ஒன்று நடந்திருக்கும், எஸ்ஆர் பொம்மை கேஸு. அதற்கப்புறம் ஓரளவுக்கு வந்து இந்த இதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கும். ஸோ வந்து ஆட்சியை கலைக்கிறதுன்ற விஷயம்லாம் தடுக்கப்பட்டிருக்கும். பின்னாடி அதை பார்ப்போம். அடுத்து அனைத்து இந்திய பணிகள் 312 அடிப்படையில் அனைத்து இந்திய பணிகள் உருவாக்கப்படுது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா மாநிலங்களவைக்கு தான் இதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இது புதுசான பணிகளை உருவாக்குறதுக்கு. பட் இந்த அனைத்து இந்திய பணிகள் மேக்சிமம் இவங்க மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் வர்றதுனால மாநில அரசுக்கு எதிராக இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்தாக நிர்வாக சீர்திருத்த குழுக்கள். ஸோ பல்வேறு மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே உறவுகளை வந்து செக் பண்ணுறதுக்காக குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதில் முக்கியமான குழுக்களை பார்க்கலாம். இந்த ஏஆர்சி அப்படின்றது முக்கியம். ஏஆர்சின்றது நிர்வாக சீர்திருத்த குழு. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு 1966ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைக்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் வந்தவர் கே அனுமந்தையா உருவாக்கப்படுறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஏஆர்சியும் அமைக்கப்பட்டு இருக்கும். ஸோ இந்த இரண்டாவது ஏஆர்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வீரப்ப மொய்லி அவர்கள் தலைமையில் 2005 வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இவங்க எல்லாமே வந்து எப்படி வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உறவு இருக்கணுன்ற வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த சீர்திருத்த குழுக்களில் முதல் குழு வரது வந்து பார்த்தோன்னா ராஜமன்னார் குழு. ஸோ ராஜமன்னார் குழு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அமைச்சிருந்திருப்பாங்க. ஸோ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய PV Rajamannar அவர்கள் வந்து அமைச்சிருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏ லட்சுமணசுவாமி அவர்களும் மற்றும் பி சந்திர ரெட்டி அவர்களும் இருந்திருப்பாங்க. 1971 இவங்க பரிந்துரைகள் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. 263 உடனடியாக அமல்படுத்தணும் அப்படின்னா என்ன, மாநிலங்களுக்கு இடையான குழுவை நீங்கள் உருவாக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதில் மாநில முதல்வர்கள் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த 256, 57, 339 இதெல்லாம் நீக்கிடணும். ஏன் அப்படின்னா இது மத்திய அரசுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் இதை நீக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அந்த பட்டியல், இதர பட்டியல் அப்படின்றது ரெசிடியல் பவர் அப்படின்றது மாநிலத்துக்கு போகணும்னு சொல்லியிருப்பாங்க. 355 நீங்கள் கவனமாக பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த மாநில நெருக்கடி நிலையை நீங்கள் கலைக்கிறதுக்கு, ஈஸியாக கலைக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா கூட்டாட்சின்றது இல்லாமல் போயிடும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக அனைத்து இந்திய பணிகளில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அனைத்து இந்திய பணிகளை மாற்றத்தை கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நிதி ஆதாரத்தை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு நிறைய மாற்றம் செய்து கொடுக்கணும்னு சொல்லியும் சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்த முக்கியமான குழு வருது சர்க்காரியா குழு. 1983 RS Sarkaria தலைமையில் குழு அமைத்தாங்க மத்திய அரசு. இதில் சிவராமன் மற்றும் RSS Sen போன்றவர்களாக இருந்தாங்க. இவங்க 247 பரிந்துரைகளை கொடுத்தாங்க. அதில் 180க்கும் மேற்பட்ட பரிந்துரைகளை மத்திய அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்க சொன்னது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முதல்ல மாநிலங்களுக்கு இடையேயான குழு, ஏற்கனவே அவங்க சொன்னதான் இவங்களும் சொன்னாங்க. ஸோ இது உருவாக்கணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. பட் உருவாக்குனாங்க, பட் நிறைய இடங்களில் செயல்படலை, அதுதான் உண்மை. அடுத்து அரசியலமைப்பின் உறுப்பு 356 மிகவும் கவனமாக கடைசி கட்டத்தில் தான் பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆளுநர் பதவியை ரத்து செய்யணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் அந்த ஆளுநர் பதவியை ரத்து செய்யணுன்றதை மத்திய அரசு ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் ஆளுநர் பதவி இருந்து தான் இருக்குது. அடுத்தாக மும்மொழி கொள்கையை கட்டாயமாக அமல்படுத்தணும்னு சொன்னது சர்க்காரியா குழு. மும்மொழி கொள்கையை கட்டாயமாக அமல்படுத்தணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஹிந்தியை வளர்க்கணுன்ற ஒரு காரணத்துக்காக. அடுத்து புஞ்சி குழு. ஸோ அடுத்து வந்து MM புஞ்சி குழு 2007ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இவங்க வந்து 2010 தங்களுடைய அறிக்கைகளை கொடுத்து வந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர் தொடர்பான விஷயத்தை இவங்களும் சொல்லியிருந்திருப்பாங்க. மாநில ஆளுநர்களை எப்படி வந்து பதவி நீக்கம் செய்யறது, நாடாளுமன்றம் தொடர்பான விஷயங்களையும் சொல்லியிருந்திருப்பாங்க. 355, 56லாம் மாற்றம் செய்யணுன்றதையும் சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த SR பொம்மை கேஸு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் 1994 வந்து இந்த கேஸ் வந்து வருது. ஏன் அப்படின்னா இவங்களை வந்து ஆட்சியை கலைச்சிடுறாங்க. ஆட்சியை கலைச்சதுக்கு அப்புறமேட்டு சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்து எதன் அடிப்படையில் இவங்க கலைச்சாங்கன்ற மாதிரி அதை கேட்டு அந்த கலைத்த ஆட்சியை இல்லை இது செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சிடுவாங்க. இதுக்கப்புறம் தான் மத்திய அரசு ஸோ வந்து சில நேரங்களில் ஆட்சியை கலைக்கிறதுன்றது நடக்காமல் போனது. அடுத்தாக வெங்கட செல்லையா குழு, இது அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில் அமைந்தப்போ அந்த அரசாங்கம் வந்து 2000 ஆண்டு வெங்கட செல்லையா தலைமையில் குழு அமைச்சாங்க. ஸோ இவங்களும் பல்வேறு சீர்திருத்தங்கள் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ கூட்டாட்சி தொடர்பான பாடம் அவ்வளோதான். ஸோ நன்றி, வணக்கம்.